அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வஅஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கடந்த வாரம் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் இறுதி நாட்களில் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை நாம் சுருக்கமாக பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் படுகொலைக்கு பிறகு நிகழ்ந்த சில முக்கிய சம்பவங்களை நாம் மிக சுருக்கமாக தெரிந்து கொள்ளலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது நடந்த அந்த கொடூரத்தை பார்த்து கொண்டிருந்த அவர்களின் அடிமைகளுள் சிலர் கலவரக்காரர்கள் மீது பாய்ந்து சிலரை கொலை செய்து விடுகிறார்கள். அந்த வீட்டினுள் அங்கும் இங்கும் என கலவரக்காரர்களுக்கும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் ஆதரவாளர்களுக்கும் இடையே கலவரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீட்டிற்குள் இருந்த பொருட்களை எல்லாம் சூறையாடப்படுகின்றன. கலீஃபாவை படுகொலை செய்த பின்பும் திருப்தி அடையாத அந்த கயவர்கள் அவர்களது உடலையும் சிதைக்க முயன்றார்கள். அதற்குள் வீட்டிலிருந்த பெண்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் உடல் மீது விழுந்து உரத்த குரலில் அழுது கதற ஆரம்பித்த போதுதான் கலவரக்காரர்கள் அந்த அறையை விட்டு வெளியேறினார்கள். அதோட கலீஃபாவின் உடலை கூட அடக்கம் செய்ய அனுமதிக்க கூடாது என்ற முடிவில் வீட்டை சுற்றி நின்று கொண்டார்கள் அந்த கயவர்கள். இறந்த உடலை அடக்கம் செய்யப்படாமல் மூன்று நாட்கள் வீட்டுக்குள்ளேயே வைக்கப்பட்டிருந்தது. அதன் பின்பு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மனைவி கலீஃபாவின் ஆதரவாளர்களை அணுகி உடலை அடக்கம் செய்வதற்கு உதவுமாறு கேட்கிறாங்க. அதன் பிறகுதான் மர்வான் இப்னு ஹக்கம் ரலியல்லாஹு அன்ஹு, சயீத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, ஜாபிர் இப்னு முதைம் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற சிலர் உடலை அடக்கம் செய்வதற்கு முன் வர்றாங்க. இவர்களின் ஆதரவோடு மாலை மங்கும் நேரத்தில் கலீஃபாவின் உடல் அடக்கம் செய்ய எடுத்து செல்லப்படுகிறது. வீட்டை சுற்றி முற்றுகை இருந்த காரணத்தினால ஜனாசாவை எடுத்துச் செல்லும் கூடு பயன்படுத்தப்படவில்லை. தண்ணீர் கிடைக்காத காரணத்தினால உடலும் கழுவப்படவில்லை. அவர்களின் ஜனாசா படுகொலை செய்யப்பட்ட நேரத்தில் அணிந்திருந்த அதே ஆடைகளுடன் மையவாடிக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. ஒரு அறிவிப்பின்படி எடுத்துச் செல்லப்பட்ட உடல் மீது கலகக்காரர்கள் கற்களை வீசி எறிந்ததாகவும் கூறப்படுகிறது. அதுபோல சில அறிவிப்பின்படி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அடக்க நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் பெரும்பாலான அறிவிப்பின்படி அடக்க நிகழ்ச்சியில் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கலந்து கொள்ளவில்லை என்று தெரிய வருகிறது.
கலிஃபாவின் உடல் பக்கி அல் கர்கத் என்ற அடக்கஸ்தலத்துக்கு எடுத்து செல்லப்பட்டது. இதுதான் முஸ்லிம்களின் அடக்கஸ்தலமாக இருந்தது. அதனுடைய இன்றைய பெயர்தான் ஜன்னத்துல் பக்கி. அக்காலகட்டத்தில் முள் மரங்கள் நிறைந்த பகுதியாக இருந்ததுனால அதற்கு பக்கி அல் கர்கத் என்ற பெயர் இருந்து வந்தது. இப்போ அங்கே சூழ்ந்திருந்த கலவரக்காரர்கள் அந்த அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்யக்கூடாது என்று கலவரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. கலிஃபாவின் ஆதரவாளரின் குரலை விட கலகக்காரர்களின் குரல் ஓங்கி ஒலித்ததால் வேற வழி இல்லாம இந்த அடக்க ஸ்தலத்திற்கு அருகில் உள்ள யூதர்களின் அடக்க ஸ்தலமான ஹுஷ் கௌகஃப் என்ற இடத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கு அவசர அவசரமாக அடக்கம் செய்யப்பட்டது. ஜனாசா தொழுகை ஜாபிர் இப்னு முத்தேமிர் அலி அல்லாஹ் அவர்கள் முன்னின்று நடத்தினாங்க. பிற்காலத்தில் முஆவியர் அலி ஆட்சி பொறுப்பில் இருந்தபோது முஸ்லிம்களின் மன்னரைக்கும் யூதர்களது மன்னரைக்கும் நடுவே இருந்த மதில் சுவரை இடித்துவிட்டு உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் மன்னரையை சுற்றி முஸ்லிம்களின் ஜனாசாவை அடக்கம் செய்ய கட்டளையிடப்பட்டது. அன்று முதல் ஹுஷ் கௌகஃப் என்ற யூதர்களின் மன்னரை பக்கி அல் கர்கத் என்ற முஸ்லிம்களின் மன்னரையோடு இணைக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் படுகொலைக்கு பின் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டுவது என்பது மிகவும் கடினமான பணியாக இருந்தது. இந்த நிலையில பிற மாகாணங்களிலிருந்து வந்த அந்த உதவி படைகள் மதினாவிற்குள் நுழைந்து சட்ட ஒழுங்கை நிலைநாட்டியிருக்க வேண்டும். ஆனால் அந்த உதவி படைகள் கலிஃபா படுகொலை செய்யப்பட்டு விட்டார் என்ற செய்தி கிடைத்தவுடன் திரும்பி அவரவர் பகுதிக்கு சென்று விட்டார்கள். இதனை கூட அந்த கலவரக்காரர்கள் தமக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டு, பாருங்கள், பல்வேறு பகுதிகளுக்கு இந்த கலிஃபா தம்முடைய உறவினர்களையே ஆளுநராக நியமித்திருந்த போதிலும் அவர்கள் இவருக்கு உதவ முன்வராத அளவுக்கு இவர் மக்களிடம் செல்வாக்கற்றவராக இருந்திருக்கிறார் அப்படின்னு ஏளனமாக பேச ஆரம்பிச்சாங்க. உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களின் மனைவியான நைலார் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் கிறிஸ்தவ குலத்தைச் சேர்ந்த பெண்ணாக இருந்து இஸ்லாத்துக்கு மாறியவர். இவர்கள் திருமண வாழ்க்கை ஏழு ஆண்டுகள் நீடித்தது. கொலைகாரர்கள் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களை தாக்கிய போது இவர்கள் மீதும் பல அடிகள் விழுந்தன. அதோடு இவர்களுடைய கை விரல்களும் துண்டிக்கப்பட்டன. கலீஃபாவின் படுகொலைக்கு பிறகு நைலார் அலி அல்லாஹ் அன்ஹா அவர்கள் முஆவியார் அலி அல்லாஹ் அவர்களுக்கு ஒரு கடிதம் அனுப்பி வைக்கிறாங்க. அந்த கடிதத்தினுடைய முக்கிய சாராம்சம் என்னன்னா, என் கணவர் உஸ்மான் அலி அல்லாஹ் அவர்களை படுகொலை செய்தவர்களுக்கு எதிராக நியாயத்தை கோரும்படி உங்களிடம் விண்ணப்பிக்கிறேன்.
அவருக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த தொடர்பின் அடிப்படையில் அவரது படுகொலைக்கு எதிராக பழி வாங்குவது உங்கள் மீது கடமையாக இருக்கிறது. இது அல்லாஹுவின் கட்டளையும் கூட. முஸ்லிம்களின் இரண்டு குழுக்களுக்கிடையே ரத்தம் சிந்தப்படுமானால் அவர்களுக்கிடையே சமாதானத்தை உண்டாக்க முயல வேண்டும் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆனால் அவர்களுக்குள் எவராவது வரம்பு மீறினால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். வரம்பு மீறுபவர்கள் மீது கொலை தண்டனையை நிறைவேற்றுங்கள் என்றும் திருமறை கூறுகிறது. என் கணவரை மக்கள்தான் தங்கள் ஆட்சியாளராக தேர்ந்தெடுத்தார்கள். கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக இரவு பகல் பாராது மக்களின் நன்மைக்காகவே அவர்கள் உழைத்தார்கள். இந்த பன்னெண்டு ஆண்டுகளில் அவர் தமது சொந்த வாழ்க்கைக்காக அரசின் கஜானாவிலிருந்து எதனையும் எடுத்து செலவு செய்தது இல்லை. மாறாக தனது சொந்த பணத்தை தான் அதிகமான முறையில் மக்களின் நன்மைக்காக செலவு செய்திருக்கின்றார். அவர் ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட அந்த நாளில் அரபு தேசத்தில் உள்ள பெரும் பணக்காரர்கள் ஒருவராக அவரும் இருந்தார். இந்த கடிதத்துடன் அவர்களின் இரத்தம் தோய்ந்த ஆடை ஒன்றை அனுப்பி வைத்திருக்கிறேன். அதில் உள்ள இரத்த துளிகளுக்காக பழி வாங்கப்படாமல் விட்டுவிடக்கூடாது. உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் ஆத்மா மீது அல்லாஹ் கருணை புரிவானாக. அந்த கொலைகாரர்களின் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டுமாக என்று அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருந்தது. அதன் பிறகு நடந்த நிகழ்வுகளை வரும் வாரங்களை தொடர்ந்து பார்ப்போம். அதற்கு முன்பாக அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் கலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களின் வாழ்க்கை குறிப்புகளிலிருந்து சில முக்கிய தகவல்களை நம்ம சுருக்கமாக பார்க்கலாம். இப்பொழுது நாம் எதை கேட்டோமோ அதை புரிந்து கொண்டு அதை நினைவில் வைத்துக் கொள்ளும் சக்தியை வல்ல ரஹ்மான் நமக்கு தந்தருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.